ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Devi Sri கதைகள். இன்றைக்கி நம்ம கேட்க போகிற கதை மனைவியின் சாமர்த்தியம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் தேவிஸ்ரீ கதைகளை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க கதை கேட்கலாம். ராஜரத்னம் அவர் வீட்டுக்கு பக்கத்தில் உள்ள பிள்ளையார் கோயிலில் சாமி கும்பிட்டுட்டு இருந்தார். கோயிலில் மார்கழி மாதத்தில் எல்லா நாள்லேயும் காலையில் நடக்கிற பூஜை நடந்துட்டு இருந்தது. அதிகாலையில் 6 மணிக்கே சாமி பாட்டு போட்டு ஐயர் வந்து பிள்ளையாருக்கு அபிஷேகம் பண்ணுவார். இன்றைக்கி ராஜரத்னத்தோட முறைன்றதுனால அவர் அவர் குடும்பத்தோடு வந்திருந்தார். ராஜரத்னம், அவரோட மனைவி அன்னபூர்ணி, அவரோட 2 பசங்க பாபுவும் சேகரும் கோயிலுக்கு வந்திருந்தாங்க. ராஜரத்னம் இந்த பகுதியில் சுமார் 30 வருஷமாக இருக்கிறாரு. ராஜரத்னம் ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல் டீச்சர். அவர் இப்போது சமீபத்தில் தான் அவங்க ஏரியாலே இருக்கிற ஒரு ஸ்கூலுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகி வந்தார். அவர் 30 வருஷமாக அந்த ஆசிரியராக இருக்கார். அவர் ரொம்ப வருஷமாக இங்கே இருக்கிறதுனால அங்கே இருக்கிற பாதி பேருக்கு மேலே அவருக்கு பழக்கம். ராஜரத்னம் ரொம்ப தங்கமான மனிதர். அவர் ஒரு நியாயமான மனிதரும் கூட. அவருக்கு சின்ன வயசுலேயே அவங்க அம்மா இறந்துட்டதுனால அக்கா வளர்ப்பில் வளர்ந்தவர். அவரால் முடிஞ்ச வரைக்கும் அவரோட நட்பு வட்டாரத்தை பெருசாக்கிப்பார். அவரால் முடிஞ்ச உதவிகளை எல்லாருக்குமே செய்வார். அவருக்கு ரொம்ப இலகுன மனசு. இவரோட ஓய்வு நேரத்தில் கோயிலுக்கு தேவையான உதவிகளையும் செய்வார். கோயிலில் ஒரு முக்கிய பொறுப்புலையும் இருந்தார். அவர்கிட்ட யாராவது உதவின்னு கேட்டால் தன்னால் முடிஞ்ச வரைக்கும் செய்வார். அவர்கிட்ட இருக்குது இல்லை அப்படின்றத பார்க்க மாட்டார். அவர்கிட்ட இல்லைனாலும் மற்றவங்க கிட்ட கடன் வாங்கி அவர் அதை செய்வார். கோயில் பூஜைலாம் முடிஞ்சு 4 பேரும் வீட்டுக்கு கிளம்புனாங்க. வர வழியில் பசங்க எதெல்லாம் கேட்குறாங்களோ அது எல்லாத்தையுமே வாங்கி கொடுத்தாரு. அவங்க 4 பேரும் வீட்டுக்கு வந்தாங்க. அவர் மனைவி அன்னபூர்ணிக்கு ராஜரத்னத்தை ரொம்ப பிடிக்கும். அவரோட குணமும் ரொம்ப பிடிக்கும். அவர் ரொம்ப தன்மையானவர். அவர் மனைவிக்கு மட்டும் இல்லை, அங்கே அந்த ஏரியாவில் இருக்கிற எல்லாருக்குமே ராஜரத்னத்து மேலே ஒரு மரியாதை. அன்னபூர்ணிக்கு ராஜரத்னம் மற்றவங்களுக்கு உதவி செய்கிறதுல எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் அவர் கடன் வாங்கி உதவி செய்கிறது அன்னபூர்ணிக்கு சுத்தமாக பிடிக்கல. ராஜரத்னத்துக்கு எந்த கெட்ட பழக்கமும் கிடையாது. ஆனால் அவர் பசங்க எது கேட்டாலும் உடனே வாங்கி கொடுத்துருவார். அவர் தாய் இல்லாமல் வளர்ந்ததுனால அவர் பசங்களுக்கு எந்த கஷ்டமும் வரக்கூடாதுன்னு அவர் நினச்சார். அவர் காசு விஷயத்தில் எப்பவுமே கணக்கு பார்த்துக்க மாட்டார். தனக்குன்னு எதுவும் செஞ்சுக்க மாட்டார். ஆனால் தன்னை சுற்றி இருக்கிறவங்க எது கேட்டாலும், பசங்களாக இருக்கட்டும் இல்லை தன் தோழர்களாக இருக்கட்டும், யார் எது கேட்டாலும் தன்னால் முடிஞ்ச வரைக்கும் அதை செஞ்சிருவார். அவரோட இந்த காசு தண்ணியாக செலவு பண்ணுற பழக்கம் மட்டும் அன்னபூர்ணிக்கு சுத்தமாக பிடிக்கல. வீட்டுக்கு வர வழியில் அவர் பசங்க கேட்ட எல்லாத்தையும் வாங்கி கொடுத்ததுனால அன்னபூர்ணி ராஜரத்னத்து மேலே கொஞ்சம் கோபமாக இருந்தாங்க. அவங்க மெதுவாக, ஏங்க நான் உங்களுக்கு எத்தனை தடவை சொல்லியிருக்கேன் இது மாதிரி காசை தண்ணியாக செலவு செய்யாதீங்கன்னு, நான் சொன்னால் நீங்கள் கேட்கவே மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு ராஜரத்னம், சரி சரி விட்ரி விட்ரி அதெல்லாம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொன்னார். ராஜரத்னம் மற்ற எல்லா விஷயங்களையும் அன்னபூர்ணி பேச்சை கேட்பார். ஆனால் இந்த காசு விஷயத்தில் மட்டும் அவங்க பேச்சை கேட்க மாட்டார். ஆனால் மாதம் தவறாமல் சம்பளம் வந்தோடனே அவங்களுக்கு வீட்டு செலவுக்கான காசை கொடுத்துருவாரு. மீதி காசை சேமித்து வைக்க மாட்டார். அன்னபூர்ணி, எங்க நீங்கள் சேமித்து வைங்க, ஒரு பேங்க்கில் ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி பசங்க பேரில் காசை போட்டு வைங்க, இந்த மாதிரி பல முறை சொல்லியிருக்காங்க. அன்னபூர்ணி இந்த மாதிரி எப்போ சொன்னாலும் அதுக்கு ராஜரத்னம், அன்னபூர்ணி நீ அதெல்லாம் கவலைப்படாத, ஏமா நம்ம பசங்களுக்கு செய்யாமல் நான் வேறு யாருக்கு செய்ய போகிறேன், அதெல்லாம் நடக்க வேண்டிய சமயத்தில் எல்லாம் சரியாக நடக்கும். இப்படி ஒவ்வொரு முறையும் ஏதாவது ஒன்று சொல்லி ராஜரத்னம் அன்னபூர்ணியை தொடர்ந்து பேச விடாமல் பண்ணிடுவார். இப்படியே போயிட்டு இருந்தது. ராஜரத்னத்தோட ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டான சுந்தரத்துக்கு அவசரமாக காசு தேவைப்பட்டது. அவர் வீடு கட்டிகிட்டு இருந்தார். அந்த வீட்டுக்கு பணம் தேவைன்றதுனால அவர் ராஜரத்னத்தை கேட்டிருந்தார். அந்த சமயம் ராஜரத்னத்துக்கிட்டையும் பணம் இல்லை. அதனால் அவர் மனைவி அன்னபூர்ணி கிட்ட போய், அன்னபூர்ணி உன் நகையை கொஞ்சம் கூட, சுந்தரத்துக்கு கொஞ்சம் பணம் தேவை இருக்கான், அவன் அடுத்த மாதம் கொடுத்துருவான், அடுத்த மாதம் கொடுத்தோடனே நான் மூட்டை கொடுத்துட்றேன் எப்படின்னு ராஜரத்னம் அன்னபூர்ணிட்ட சொல்ல, இதை கேட்ட அன்னபூர்ணி ராஜரத்னத்துக்கிட்ட, ஏங்க இதெல்லாம் சரியாக வராதுங்க, இப்படி தான் போன வருஷம் அவருக்கு தேவைன்னு சொல்லிட்டு என்னோட 5 பவுன் நகையை வாங்கி கொண்டு போய் கொடுத்தீங்க, ஒரு மாதத்தை திருப்பி கொடுத்துட்றேன்னு சொன்னீங்க, ஆனால் அது கொடுக்கறதுக்கு ஒரு வருஷம் ஆச்சு, இப்போ தான் போன மாதம் தான் திருப்பி கொடுத்தாரு, இதே மாதிரி திரும்பவும் நடந்தால் சரியாக வராது, இதெல்லாம் சரிப்பட்டு வராது, நீங்கள் என்கிட்ட கோச்சிக்கிட்டாலும் சரி நான் இந்த முறை நகை தரமாட்டேன், நீங்கள் காசை சேர்த்து வைக்க சொன்னால் பணத்தையும் சேர்த்து வைக்க மாட்டேங்கிறீங்க, பத்தும் பத்தாததுக்கு அப்பப்போ ஏன் நகையும் வாங்கிட்டு போகிறீங்க, ஏதாவது ஒரு அவசரம்னா என்ன பண்ணுறது, என்னெல்லாம் தர முடியாது. அன்னபூர்ணி இப்படி சொன்னதும் ராஜரத்னம் கோச்சிக்கிட்டு வெளியில் போயிட்டாரு. ஆனால் இந்த முறை அன்னபூர்ணி விட்டு கொடுக்கறதா இல்லை. அவர் என்னதான் கோச்சிக்கிட்டாலும் அவங்க நகையை கொடுக்கக்கூடாதுன்றதுல ரொம்ப தெளிவாக இருந்தாங்க. ராஜரத்னம் சும்மாவே யார் கேட்டாலும் முன்னாடி வந்து உதவுறவர். இப்போ அவர் தோழன் வேற, ரொம்ப நெருங்கின தோழன் வேற, அதுவும் ஸ்கூல்லேருந்து ஃப்ரெண்ட்ஸு. அவருக்கு இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரில. சரின்னு வேறு வழி இல்லாமல் அவருக்கு தெரிஞ்ச வேற ஒரு ஃபினான்ஷியர்கிட்டேருந்து கடன் வாங்கி அந்த பணத்தை சுந்தரத்துக்கிட்ட கொடுத்தாரு. ராஜரத்னம் வேற ஒருத்தர்கிட்ட கடன் வாங்கி சுந்தரத்துக்கு கொடுத்தது அன்னபூர்ணிக்கு சுத்தமாக பிடிக்கல. அவங்க அவர்கிட்ட ரொம்ப கோபமாக இருந்தாங்க. இப்படியே கொஞ்ச நாள் போச்சு. திடீர்னு ஒரு நாள் சாயங்காலம் ஒரு 7 மணி போல் சேகர் திடீர்னு ஓடி வந்தான். அம்மா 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 அப்படின்னு கத்திக்கிட்டே ஓடி வந்தான். சேகர், நான் கிச்சனில் தான் இருக்கேன், என்ன வேணும் அப்படி அம்மாவோட குரல் கேட்டு வேகமாக அம்மா கிட்ட ஓடினா சேகர். பதட்டமா, அம்மா அம்மா வெளியில் வாயேன் வெளியில் வாயேன், அண்ணனை ஒரு பாம்பு கடிச்சிருச்சு அப்படின்னா. அன்னபூர்ணி, டேய் சேகர் என்ன சொல்கிற, ஒழுங்காக சொல்லு, பாபு எங்க? சேகர், அம்மா வாங்க வெளியில் வாங்க என்று சொல்லிக்கொண்டே அன்னபூர்ணியின் கையை பிடித்து வெளியே கூட்டி போனான். அங்கு பாபு நின்று கொண்டிருந்தான். அவனுக்கு சுயநினைவு இருந்தது. அவனை பார்த்ததும் அன்னபூர்ணி, என்னாச்சு பாபு? அம்மா இங்கே ஒரு தண்ணி பாம்பு போச்சு, நான் அது தலையில் தெரியாமல் காலை வச்சுட்டேன், இருட்டில் தெரியல, அது என்னை குத்திருச்சு சொன்னான். அன்னபூர்ணி வேகமாக அவங்க புடவை கிழிச்சி பாபுவோட காலில் பாம்பு கடிக்க மேலே நல்லா இறுக்கமாக கட்டு போட்டாங்க. அவங்க வேகமாக போய் ராஜரத்னத்தை கூப்பிட்டு வந்தாங்க. ஏங்க, இவனை பாம்பு கடிச்சிச்சு, சீக்கிரமாக ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போங்க அப்படின்னு சொன்ன உடனே ராஜரத்னத்துக்கு ஒன்றுமே புரியலை. அவர் கதிகலங்கி போய் நின்னார். அன்னபூர்ணி, ஏங்க யோசிக்கிறதுக்கெலாம் இப்போ சுத்தமாக நேரம் இல்லை, சீக்கிரமாக ஒரு ஆட்டோ பிடிங்க, தண்ணி பாம்பு தான், விஷம் ஏறாது, இருந்தாலும் அவனை சீக்கிரமாக ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போய் என்னன்னு பார்த்துட்டு வந்துடலாம். அன்னபூர்ணி இப்படி தொடர்ந்து பேசிக்கிட்டே போனாங்க. ஆனால் ராஜரத்னம் ரொம்ப கவலையாகவும் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ஒரு யோசனையிலையும் அப்படியே பேய் அரைஞ்ச மாதிரி நின்றுட்டு இருந்தார். இப்படி நிற்கிறத பார்த்த அன்னபூர்ணி, ஏங்க என்ன ஆச்சு, சீக்கிரம் கிளம்புங்க அப்படின்னு சொல்ல சுதாரிச்ச ராஜரத்னம், இது ஒரு நிமிஷம் இருமா, கொஞ்சம் வெளில போயிட்டு வந்துடுறேன்னு சொன்னார். இந்த நேரத்தில் எங்கே பாபுவை சீக்கிரமாக ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகணும், சீக்கிரமாக ஒரு ஆட்டோ பிடிங்க, இப்போ எங்கேயும் வெளியில் போவேணாம், என்ன விஷயம் அதையாவது சொல்லுங்கள் அப்படின்னு அன்னபூர்ணி கேட்க ராஜரத்னம் தயங்கிக்கிட்டே, இருமா ஒரு ஃபோன் பண்ணிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் போய் அவர் நண்பன் சுந்தரத்துக்கு ஃபோன் பண்ணார். இவர் 2-3 தடவை ஃபோன் பண்ணியும் சுந்தரம் அங்கே ஃபோனை எடுக்கவே இல்லை. அன்னபூர்ணிக்கு பதட்டம் அதிகமாகிட்டே இருந்தது. ராஜரத்னத்தை கூப்பிட்டு, ஏங்க இன்னும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, ஒரு ஆட்டோவை பிடிங்க கொஞ்சம் சத்தமாக சொல்ல ராஜரத்னம், அன்னபூர்ணி என்கிட்ட காசு இல்லை, என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரில அப்படின்னு தயங்கி தயங்கி சொன்னார். அன்னபூர்ணி கத்தி ஆர்ப்பாட்டம் பண்ண போகிறாங்க அப்படின்னு பயந்துக்கிட்டே ராஜரத்னம் சொன்னார். ஆனால் அன்னபூர்ணி கொஞ்சம் அமைதியாக, எனக்கு தெரியும் இப்படி தான் நடக்கும்னு அப்படின்னு உள்ளே போய் அவங்க பீரோலேருந்து அவங்க பர்ஸ்லேருந்து கொஞ்சம் பணத்தை எடுத்துகிட்டு வந்து அவர்கிட்ட கொடுத்தாரு. இதாங்க, இதை வச்சு நம்ம முதல்ல அவனை ஹாஸ்பிட்டலில் சேர்ப்போம், மற்றதெல்லாம் அப்புறம் என்னன்னு பேசிக்கலாம், முதல்ல ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்புங்க எப்படின்னு சொல்ல ராஜரத்னம் உடனே போய் ஒரு ஆட்டோ எடுத்துகிட்டு வந்தார். அவங்க 3 பேரும் ஹாஸ்பிட்டலுக்கு போனாங்க. பாபுவை பார்த்த டாக்டர் அவனை அவசரமாக ஐசியூவில் சேர்க்க சொல்லி அவனுக்கு ட்ரிப்ஸ் ஏற்ற ஆரம்பித்தார். டாக்டர் ராஜரத்னத்துக்கிட்ட, பயப்படுற மாதிரி ஒன்றும் இல்லை, ஆனால் ஒரு 2 நாள் இங்கே ஹாஸ்பிட்டலில் இருந்து அப்சர்வேஷனில் இருக்கட்டும், நீங்கள் ரிசப்ஷனில் போய் பாருங்கள், மீதி விஷயத்த அவங்க சொல்லுவாங்க. ரிசப்ஷனில், சார் இப்போ ட்ரிப்ஸ் ஏற்றுறதுக்கும் டாக்டர் ஃபீஸும் மட்டும் இப்போ பே பண்ணிடுங்க, மீதி காசு டிஸ்சார்ஜ் ஆகும்போது நீங்கள் பே பண்ணால் போதும். அவங்க சொன்ன தொகையை ராஜரத்னம் கேஷ் கவுண்டரில் கட்டினார். அன்னபூர்ணி கொடுத்த காசு ஆட்டோவுக்கும் இப்போ கட்டுறதுக்குமே சரியாயிடுச்சு. அன்னபூர்ணி பாபுக்கு எதுவும் பிரச்சனை இல்லைன்னு தெரிஞ்சு நிம்மதியாக பெருமூச்சு விட்டாங்க. ராஜரத்னம் அன்னபூர்ணி கிட்ட போனார். அன்னபூர்ணி, என்னை மன்னிச்சிடு, நீ எவ்வளவோ சொன்ன, அவசரத்துக்கு காசு வேணும்னு நீ சொன்ன, நீ சொல்லும் போதெல்லாம் நான் கேட்கல, ஆனால் நீ முன்னெச்சரிக்கையாக எடுத்து வச்சிருந்ததுனால தான் இன்றைக்கி நம்ம பையன் உயிரை காப்பாற்ற முடிஞ்சது. எனக்கு இது நல்லா புரிஞ்சிருச்சு, நான் இனிமேல் ரொம்ப சிக்கனமாக செலவு பண்ணுறேன். ராஜரத்னம் இப்படி சொல்லவும் அன்னபூர்ணி அந்த கவலையிலையும் ஒரு நிம்மதி பெருமூச்சு விட்டாங்க. இப்பயாவது இவருக்கு புத்தி வந்துச்சே அப்படின்னு அவங்க யோசிச்சாங்க. ஆனால் ராஜரத்னத்தோட முகம் இன்னமும் வாட்டமாக இருந்ததை பார்த்து, சரி அதான் சொல்லிட்டிங்களே பரவாயில்ல இதெல்லாம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. இல்லைம்மா, அது வந்து இப்போ நீ கொடுத்த காசு இப்போ கட்டுறதுக்கே செலவுக்கு சரியாயிடுச்சு, ஆனால் இன்னும் 2 நாள் ஹாஸ்பிட்டலில் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க, ஹாஸ்பிட்டல் பில்லுக்கு என்ன பண்ணுறதுன்னு எனக்கு புரியல.
இதை கேட்டதும் அன்னபூர்ணிக்கும் கொஞ்சம் அதிர்ச்சியாக தான் இருந்தது. ஏன்னா அவங்கக்கிட்ட இருந்த மொத்த காசையுமே அவங்க கொடுத்துட்டாங்க, அவங்கக்கிட்டேயும் வேறு பணம் இல்லை. அவங்க கொஞ்சம் யோசித்து, சரிங்க நம்ம பார்க்கலாம், இன்னும் 2 நாள் டைம் இருக்குல்ல, நீங்கள் வேறு யார்கிட்டயாவது கேட்டு பாருங்கள், அவசரத்துக்கு கடன் வாங்கினா தப்பு இல்லை, அடுத்த இந்த மாதம் சம்பளம் வந்தோடனே நம்ம அந்த காசை உடனே திருப்பி கொடுத்துடலாம். மறுநாள் ராஜரத்னம் அவருக்கு தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் ஃபோன் பண்ணி பணம் கேட்டார். ஆனால் அவர் ஏற்கனவே அவர் தெரிஞ்ச எல்லா இடத்துலையும் கடன் வாங்கி நண்பர்களுக்கு உதவி செஞ்சுருந்ததுனால அவங்க எல்லாரும் கொடுத்த காசை முதல்ல கொடுங்க, அப்புறமா கடன் கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அவர் எவ்வளோ முயற்சி செஞ்சும் அவருக்கு பணம் கிடைக்கல. அவர் கடைசி முயற்சியாக சுந்தரத்துக்கு ஃபோன் பண்ணி பணம் கேட்டார். அப்போ சுந்தரம், ஐயோ ராஜரத்னம் மன்னிச்சுக்கப்பா, நானே உன்கிட்ட காசு இல்லாமல் உன்கிட்ட தானே கடன் வாங்கினேன், எல்லா காசையும் வீட்டில் போட்டேன்ப்பா, என்கிட்ட இப்போ சுத்தமாக காசு இல்லைப்பா. ராஜரத்னம், புரியுது சுந்தரம், இப்போதைக்கு அவசரத்துக்கு கொடு, நான் எப்படியாவது இன்னொரு 2-3 நாளில் உனக்கு தோது பண்ணி கொடுத்துட்றேன். ராஜரத்னம் ரொம்ப கலக்கத்தோட சுந்தரத்துக்கிட்ட பணம் கேட்டார். ஆனால் சுந்தரம், ராஜரத்னம் உன் நிலமை எனக்கு புரியுதுப்பா, ஆனால் என்னை மன்னிச்சிருப்பா, என்கிட்ட சுத்தமாக பணம் இல்லை. சுந்தரத்துக்கிட்டேயும் பணம் இல்லாததுனால ராஜரத்னத்துக்கு ஹாஸ்பிட்டல் பில்லுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அவரு ஒரு குழப்பத்துடனே அன்னபூர்ணி கிட்ட போனார். அன்னபூர்ணி ராஜரத்னத்தோட முகம் வாட்டமாக இருக்கிறத பார்த்து என்ன ஆச்சுன்னு விசாரித்தாங்க. அவர் பணம் கிடைக்காத விஷயத்த சொன்னார். அன்னபூர்ணி உடனே அவங்க கழுத்தில் போட்டிருந்த செயினை எடுத்து அவர்கிட்ட கொடுத்து, இந்த செயினை அடகு வச்சு காசை எடுத்துகிட்டு வந்து பில்லை கட்டுங்க, பாபுவை கூட்டிகிட்டு வீட்டுக்கு போகலாம், வீட்டில் போய் மற்றதெல்லாம் பேசிக்கலாம் இப்படின்னு அன்னபூர்ணி சொன்னதும் ராஜரத்னத்துக்கு ஒரு நிமிஷம் ஒன்றுமே புரியல. அவர் கண் கலங்கி போய் நின்னார். ராஜரத்னம் அன்னபூர்ணி கொடுத்த செயினை எடுத்து கொண்டு போய் அவ சொன்ன மாதிரி அதை அடகு வச்சு பணத்தை எடுத்துகிட்டு வந்து ஹாஸ்பிட்டல் பில்லை கட்டினார். பாபுவை கூட்டிகிட்டு இவங்க 3 பேரும் வீட்டுக்கு போனாங்க. ராஜரத்னம் திரும்பவும் அன்னபூர்ணி கிட்ட திரும்பவும் மன்னிப்பு கேட்டார். அன்னபூர்ணி, எங்க நடந்தது நடந்து போச்சு, இனிமேல் அதை பற்றி பேசி பிரயோஜனம் இல்லை, அடுத்த விஷயத்தை பாருங்கள் அப்படின்னு சொன்னாங்க. ராஜரத்னத்துக்கு ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுது. என்னதான் நண்பர்கள் இருந்தாலும் நமக்கு ஒரு அவசரம்னா நம்ம கையில் காசு இருக்கணுன்றது, பணம் இருக்கணுன்றது அவருக்கு நல்லா புரிஞ்சுது. அன்னையிலேருந்து பணம் விஷயத்துலையும் அவர் அவர் மனைவி அன்னபூர்ணி பேச்சை கேட்க ஆரம்பித்தார். அவர் அவர் மனைவி அன்னபூர்ணியோட சாமர்த்தியத்தை நினச்சி ரொம்பவே சந்தோஷப்பட்டார். அவங்க வாழ்க்கை அதுக்கு மேலே ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. சுபம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. அடுத்த வீடியோவில் வேற ஒரு கதையோடு உங்களை சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங் devisrikathaigal.